உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டு வரக்கூடிய ராமர் கோவிலுக்கு ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு நாடு முழுவதிலுமிருந்து ஏராளமானவர்களுக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டு வருது. இதனால் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் ஏராளமானோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த பிரேத பரிசோதனை செய்யும் பெண் ஒருவர் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டுள்ள சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவர் சந்தோஷி துர்கா. சத்தீஸ்கர் மாநிலத்தின் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் துப்புரவு பணியாளராக பணியாற்றி வரக்கூடிய இவர் சுமார் 700 சடலங்களுக்கு மேல் பிரேத பரிசோதனை செய்திருக்கிறார். இவரோட சேவையை பாராட்டி கௌரவிக்கும் விதமாக ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு அழைப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இது குறித்து அவர் கூறும் பொழுது, அயோத்தி நகருக்கு நான் அழைக்கப்படுவேன் என என் கனவில் கூட நினைக்கவில்லை. ஆனால் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு எனக்கு அழைப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்புதலை பார்த்ததும் எனது கண்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தன என அவர் தெரிவித்திருக்கிறார்.